கலியபெருமாள் அரியாங்குப்பம். ஏன் முஸ்லீம் இது பள்ளிவாசலுக்கு மட்டும் ஏன் வர வேணான்றாங்க?
சகோதரர் கலிய பெருமாள் அவர்கள் பள்ளி வாசல்கள்ல முஸ்லிம் அல்லாத மக்களை ஏன் வந்து அனுமதிக்கிறது இல்ல அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு காரணம் என்னன்னா, இஸ்லாம் கிடையாது. இஸ்லாம் மார்க்கத்துல பள்ளி வாசலுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் அனுமதிக்க கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்படல. குர்ஆனில் அப்படி எங்கேயுமே இல்லை. நபிகள் நாயகம் அப்படி சொல்லல. அந்த ரெண்டு தான் இஸ்லாம். எங்க அப்பன் பாட்டன் எதையா செஞ்சா அதுக்கு பேர் இஸ்லாம் கிடையாது. அப்ப குர்ஆன்ல இருப்பதற்கு பெயர் இஸ்லாம். நபிகள் நாயகம் அவங்க தான் எங்களுக்கு உலகத்துக்கு தலைவர், அவங்க சொன்னதுக்கு பேர் இஸ்லாம். அந்த இஸ்லாமிய மரபுல முஸ்லிம் அல்லாத மக்களும் பள்ளி வாசலுக்கு தாராளமா வரலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. நபிகள் நாயகம் அவங்களுடைய மஸ்ஜித் நபவி என்ற மதீனா நகரத்தில் இருந்த அந்த பெரிய பள்ளிவாசல்ல பல நாட்டை சேர்ந்த தலைவர்கள்லாம் சந்திக்க வருவாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் வந்து ஆன்மீக தலைவரா மட்டும் இருக்கல, அவங்க ஜனாதிபதியாவும் இருந்தாங்க, ஒரு சக்கரவர்த்தியாவும் இருந்தாங்க, பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவனாங்க. அதனால பல நாட்டு சிற்றரசர்கள் அவங்கள சந்திக்க வருவாங்க. எங்க வச்சு சந்திப்பாங்கன்னா பள்ளிவாசல்ல சந்திப்பாங்க. வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய பிற நாட்டு தூது தூதுவர்களை எல்லாம் நபிகள் நாயகம் சந்திப்பதை எங்க பள்ளிவாசல்லாம் சந்திப்பாங்க. அவங்க எல்லாம் முஸ்லீமா இருக்க மாட்டாங்க. அதனால பள்ளிவாசல் என்பது தூய்மையாக நாங்கள் தொழுவதற்குரிய இடமாக இருந்தாலும் பிற மதத்தவர்களை அங்க வைத்து பார்க்கலாம், அவர்கள் உள்ளே வரலாம், அவங்களோட பேசலாம். அதுல எல்லாம் எந்த விதமான தடையும் எங்க மார்க்கத்துல கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டுல உள்ள கொஞ்சம் பிற்போக்கானவங்க தான் இதை புரியாம இருக்கிறாங்களே தவிர மேலை நாடுகள்ல எல்லாம் பள்ளிவாசல்லாம் இருக்குது. அந்த பள்ளிவாசல்ல பெரிய பெரிய தலை ஒபாமா கூட ஒரு பள்ளிவாசலுக்கு போயிருக்காரு, ஜார்ஜ் புஷ் கூட ஒரு பள்ளிவாசல்ல போய் தொழுகை நேரத்துக்கு போயிருக்கிறாரு. அது மாதிரி வந்து டோனி பிளேயர் கூட இங்கிலாந்துல ஒரு பள்ளியில போய் எப்படி தொழுகிறாங்கன்னு பார்த்திருக்கிறாரு. அதுக்கெல்லாம் யாருமே தடுக்க கிடையாது, யார் வேணாலும் வரலாம் போகலாங்கிறதான் இஸ்லாமிய நிலை. அது மாதிரி எங்களுடைய நிர்வாகத்துல ஒரு நூறுக்கு மேற்பட்ட பள்ளிவாசல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் எல்லாம் முஸ்லீம் அல்லாத மக்கள் எல்லாம் வர்றாங்க, தாராளமா வரலாம். எங்க மக்கள் அறியாமையினால இதை வந்து அவங்க தடுத்த மாதிரி தெரியல. நீங்களும் போறது இல்ல, அவங்களும் அப்படித்தான் நினைச்சுக்கிற வேண்டியிருக்கு. போர்டு எல்லாம் போடல, முஸ்லீம் அல்லாத யாரும் வரக்கூடாதுன்னு போர்டு எல்லாம் போடல. ஆனாலும் என்ன செய்யறது இல்ல, இயற்கையாகவே ஓ நம்மளை விட மாட்டாங்க போல இருக்கு நீங்களும் நினைச்சுக்கிறது. அது மாதிரியான ஒரு காரணத்தினால அப்படி ஏற்பட்டு விட்டதுங்கிற விளங்கிக்கிறேன்னு எந்த பள்ளிவாசல்லையும் முஸ்லிமை தவிர யாரும் வரக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இவங்க அனுமதி கேட்டா கூட உங்களுக்கு இன்னொரு சிறப்பு சட்டம், சிறப்பு சலுகை இருக்கிறது. என்னன்னு கேட்டா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இஸ்லாம்னு அவர் சொல்லிட்டாருன்னு சொன்னா அவரை யாரும் கிராஸ் செக் பண்ண முடியாது.
அவர் வாயினால சொல்லிட்டாருன்னா கிராஸ் செக் பண்ண முடியாது. அப்ப சர்டிபிகேட் வச்சுக்கிறியா, ஆதாரம் வச்சுன்னு கேட்க இயலாது. நீங்க வாட்டுக்கு போய் நானும் ஒரு முஸ்லீம் தானான்னு போனீங்கன்னா எவனும் கேட்க இயலாது. வாயை திறந்து சொல்லிவிட்டீங்கன்னா முஸ்லீமா இருக்க அவசியம் கிடையாது. நீங்க சொல்லிட்டாலேயே உள்ளத்தில் உள்ளதை உனக்கு அறிய முடியாது. அவர் சொன்ன அவ்வளவுதான், ஏத்துக்கன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. அதனால நீங்க ஏதாவது தடுத்தான்னு சொன்னா, அரே நானும் முஸ்லீம் விட்றா உள்ள அப்படின்னு சொல்லி உள்ள போயிடலாம், வாயை மூடிக்கொள்வார்கள். ஆதாரத்தை கொண்டு வா, அவரு கவர்மெண்ட் ஆதாரத்தை பாஸ்போர்ட்டை கொண்டு வா எல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்ப இந்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் இஸ்லாமா இல்லையான்னு விசாரிக்கிறது கூட எங்களுக்கு ரைட்டு கிடையாது. அவர் சொன்னா நம்பிக்கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு உள்ள ஒரு மார்க்கமா இருக்கிறதுனால நீங்களும் பள்ளிவாசலுக்கு தாராளமா என்ன செய்யலாம், வரலாம். வந்து என்ன மாதிரி அவங்க தொழுவுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க வழிபாடு எப்படி இருக்குன்னா, கோயில் வழிபாடு உங்களுக்கு தெரியும், சர்ச்சில் உள்ள வழிபாடு தெரியும், பள்ளிவாசல்ல என்ன மாதிரிலாம் நடக்குதுன்னு என்ன செய்யாது தெரியாது. அப்ப தெரிந்து கொள்வதற்கு நீங்க ஆர்வப்பட்டீங்கன்னு சொன்னா எங்க பள்ளிக்கு நீங்க தாராளமா அப்படி வந்துடலாம். மத்த பள்ளிக்கு போறதா இருந்தா நீங்க வாட்டுக்கு என்ன செய்யுங்க, முஸ்லீம் மாதிரி உள்ள போயிருங்க, பேசாம போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒண்ணு யாரும் தடுக்கவோ கேள்வி கேட்கவோ இயலாது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எங்க மார்க்கத்துல அது தடை செய்யப்பட்டது கிடையாது.